JEYAM JEYAM ALELLUYAH ஜெயம் ஜெயம் எப்போதும். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும். இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். என் இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். பாவ சஞ்சலத்தை விட்டு நாளை வார காத்திராதே. பாவ சஞ்சலத்தை விட்டு நாளை வார காத்திராதே. ரட்சகரே அழைக்கிறார் பாவிகளே வாருங்கள். ரட்சகரே அழைக்கிறார் பாவிகளே வாருங்கள். பாவி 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 பாரலோகம் சேரவா. பாவி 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 பாரலோகம் சேரவா. பரம கிறிஸ்து வண்டை பாவியனே ஓடிவா. பரம கிறிஸ்து வண்டை பாவியனே ஓடிவா. ஜெயம் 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 ஓம் ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும். இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். என் இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். எங்கள் மாலை எங்கள் கோட்டை எங்கள் ரட்சகர் எங்கள் தேவன். எங்கள் மாலை எங்கள் கோட்டை எங்கள் ரட்சகர் எங்கள் தேவன். எங்கள் துருகம் எங்கள் கேடகம் எங்கள் கொம்பாடைக்கலம். எங்கள் துருகம் எங்கள் கேடகம் எங்கள் கொம்பாடைக்கலம். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும். இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். என் இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். பாவிகளின் நேசர் இயேசு பாடி துதி சொல்வோமே. பாவிகள் நேசர் இயேசுவை பாடி துதி சொல்வோமே. சாலேமே சபையாய் கூடி சாத்தி புகழ் கொள்வோமே. சபையாய் கூடி சாத்தி புகழ் சொல்வோமே. ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும். ஜெயம் ஜெயம் அல்லேலூயா ஜெயம் ஜெயம் எப்போதும். இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும். என் இயேசுநாத நாமத்திற்கு ஜெயம் ஜெயம் எப்போதும்.